நம்ம தாய்மொழி தமிழின் சிறப்புகளை உலக தண்ணீர்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அந்த ஒரு சொல்லுல இவ்வளவு அர்த்தத்தை ஒரு மொழி கொடுக்க முடியும்னா அது எவ்வளவு வலிமையான அழகான மொழியா இருக்கணும். தமிழுக்கு தனி சிறப்புகள் உண்டு. இப்படியான கட்டுப்பாட்டை உலக அளவில் பல மருத்துவ முறைகளும் ஏத்துக்கிட்டு பரிந்துரைக்கிறதுகள் உண்டு. நாம எப்பவுமே குறிப்பிடுற இயல், இசை, நாடகம் ஆகிய முத்தமிழுமே நம்ம மொழியோட சிறப்புகள் தான்.
லெமூரியா அழிந்தாலும் இருந்தது தமிழ், வாழ்ந்தான் தமிழன். இன்று தமிழே அழிகிறதே, நாளை இருப்பானா தமிழன்? இரண்டாயிரம் ஆண்டுகள் நெடும் மரபில் முளைத்த ஒரு தமிழ் கவிஞனின் அடிவயிற்று ஆதங்கம்தான் இந்த கவிதை. தமிழ் ஏன் உலகிலேயே சிறந்த மொழி? பிற மொழிகளுக்கு இல்லாத தனித்தன்மை எது? நம் தாய்மொழியை ஏன் போற்ற வேண்டும்? மொழியறிவை வளர்த்துக் கொள்ள என்ன செய்ய வேண்டும்? மொழி காக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? தமிழ் மொழியை போற்றினால் நமக்கு என்ன கிடைக்கும்? இதயத்தின் சொற்களோடு வருகிறோம், இணைந்திருங்கள்.
வணக்கம். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட சமூக சேவ சேவகர் மற்றும் ஒரு தமிழ் மொழியாளரான யான் ஃபவுண்டேஷன்ல இருந்து தீபா பிரதீப் மேம் இருக்காங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கோம். அப்புறம் எப்படி போகுது மேம் உங்க ஃபவுண்டேஷன்?
எல்லாம் நல்லா போகுது.
எல்லாம் நல்லா போகுது. ஓகே மேம், ஃபர்ஸ்ட் இந்த யான் ஃபவுண்டேஷன் பற்றி சொல்லுங்க மேம். யான் ஃபவுண்டேஷன் என்றால் என்ன?
ஆஹ் முதல்ல வந்து ஆஹ் இந்த மாதிரி ஒரு செயல்பாட்டிற்காக என்ன அணுகினதுக்கு ஆருஷ் உனக்கு நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஆஹ் இளம் தலைமுறையினர் சில விஷயங்களை ஆராய்ந்து அதற்கான முயற்சிகளை எடுத்து ஆஹ் சில விஷயங்களை பண்றதுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். யான் ஃபவுண்டேஷன் யான் ஃபவுண்டேஷன் பத்தி சொல்லணும்னா, யான் அப்படின்னா நான் அப்படின்ற பொருள். நான்றது அகந்தையில நான் அப்படின்ற பொருள் கிடையாது. இந்த யான் ஃபவுண்டேஷனை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பழைய பல விஷயங்கள் வந்து எங்களுக்குள்ள ஓடிட்டு இருந்தது. ஸோ அதெல்லாம் செயல்படுத்துறதுக்கு நிறைய சப்போர்ட்டு தேவைப்பட்டது. யான் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிறது என்னன்னா ஒண்ணுமே இல்லை, சாதாரண விஷயம்தான். தமிழ் தமிழுடைய சிறப்பையும் தமிழுடைய பெருமையும் பாதுகாக்கணும். தமிழர்களுடைய பண்பாட்டை நம்ம அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்லணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம்தான் இந்த யான் ஃபவுண்டேஷன்.
இப்படிதான் இந்த சேனல் யான் தமிழ் அப்படிங்கிற சேனலை நாங்க ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் பல விஷயங்களை வந்து நாங்க வந்து சமுதாயத்துக்காக பல விஷயங்களை அதை வந்து சேர்த்துக்கிட்டோம். அது வந்து இன்னும் எங்களுடைய யான் அப்படிங்கிற ஃபவுண்டேஷனை வந்து சிறப்பு மிக்கதாக ஆக்குச்சு அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம், thank you. யான், ஓகே, யானை பத்தி அழகா சொன்னீங்க. யானுல வந்து முக்கியமாக விளங்குகிறது தமிழ் தான். சோ தமிழோட ஆர்வம் உங்களுக்கு எப்படி வந்தது என்பதை தெரிஞ்சுக்கலாமா?
இது வியப்பான விஷயம் ஒண்ணும் இல்லை. ஏன்னா தமிழ் வந்து என்னுடைய தாய்மொழி. ஸோ அதுல வந்து ஆர்வம் வர்றதுக்கு காரணம் வந்து அது தாய்மொழியா இருந்ததுனால ஒண்ணு. இன்னொன்னு வந்து என்னுடைய பெற்றவர்களும் என்னை எனக்கு கத்துக் கொடுத்த தமிழ் வாத்தியார். ஆஹ் எங்க ஸ்கூல்ல வந்து அவர் ரொம்ப பெரிய இன்ஃப்ளூயன்சர்னு சொல்லணும். அந்த மாதிரி தமிழை வந்து பிடிக்க வச்சதுக்கு முக்கிய காரணம் ஒவ்வொரு செய்யுளையும் வந்து பாட்டா பாடுவார். அது இன்னமும் மனசுல நிக்குது. அது அப்படியே அவரை ரொம்ப உணர்ந்து இன்வால்வ் ஆகி பாடுவார். ஆஹ் அதுல வந்த ஆர்வம் தான். ஆஹ் அந்த மாதிரி படிக்க நல்லா வரும். என் அம்மா வந்து தமிழ் லிட்ரேச்சர், அப்பா வந்து தமிழ்ல ரொம்ப ஆர்வம் உள்ளவங்க, கவிதை எழுதுவாங்க அந்த மாதிரி. அதனால தமிழ்ல பொதுவாகவே ஆர்வம் அதிகமா இருந்தது. அதை ஒரு மொழியை வந்து ஒரு மொழியில எப்படி வந்து ஆர்வத்தை நம்ம ஏற்படுத்திப்போம், அதை பத்தி இன்னும் நிறைய விஷயங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணி தெரிஞ்சுக்கிறது மூலியமா ஒரு மொழியில உள்ள ஆர்வத்தை நம்ம அதிகப்படுத்திப்போம். ஸோ அதை நான் ஃபியூச்சர்ல பண்ண பண்ண அதனுடைய இன்ட்ரெஸ்ட் அதிகமாகி அதையே நம்ம அதோடைய சிறப்புகளை மற்றவங்களுக்கு சொன்னா என்ன அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சதுதான் இந்த யான் தமிழ்.
அதை சொல்லணும்னு எப்படி மேம் தோணு தோணிது?
அது வீட்லேருந்து ஆரம்பிச்ச விஷயம் தான். இப்போ வந்து எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா, அவளுக்கு அந்த ஆர்வத்தை கொடுக்கணும். நம்ம கிட்ட இருக்க விஷயத்த நம்ம எப்படி நம்ம நாலேஜை ஷேர் பண்றோமோ அந்த மாதிரி தான் ஆரம்பிச்ச விஷயம். அதுல ஒரு பலன் என்னால பார்க்க முடிஞ்சது. அதை ஏன் எல்லாருக்கும் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு இதுல தான் இந்த யான் தமிழ் ஆரம்பிச்சோம்.
யான் ஃபவுண்டேஷன் இது வந்து ரொம்ப பெரிய ஃபவுண்டேஷன் என்ன நான் எங்களை பொறுத்த வரைக்கும். ஸோ யான் ஃபவுண்டேஷன் மூலமா இது வரைக்கும் நீங்க என்னென்ன பண்ணியிருக்கீங்க, இன்னும் என்னென்னலாம் பண்றதா நீங்க வந்து ஒரு யோசனை வச்சிருக்கீங்க?
யான் ஃபவுண்டேஷன் நான் உங்களுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி யான் ஃபவுண்டேஷன்ல வந்து முதல்ல வந்து தமிழோட சிறப்புகள், நம்மள தமிழ்நாடு அனை அந்த சிறப்புமிக்க விஷயங்களை வந்து பலருக்கு தெரியப்படுத்தணும். அதை பாதுகாத்து பலருக்கு இந்த இளம் தலைமுறை தலைமுறையினருக்கு அது தெரியப்படுத்தணும்ன்றது தான் முதல் நோக்கம். அதற்கான விஷயங்களை தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்ப தமிழருடைய விளையாட்டுக்கள், ஆஹ் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் இந்த யங் ஜெனரேஷனுக்கு தெரியாது. ஸோ அது தெரியப்படுத்துறதுக்கான முயற்சிகள் எல்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். First thing. Second வந்து இயலாதவர்களுக்கு கல்வி. இப்போ வந்து அடிப்படை மனுஷனுக்கு ஒரு அடிப்படை தேவை என்ன? உணவு, உடை, ஆஹ் இருப்பிடம்னு சொல்லுவாங்க. என்ன கேட்டீங்கன்னா அடிப்படை தேவை வந்து கல்வி தான். அந்த கல்வி இருந்தா இது எல்லாத்தையும் ஒரு மனுஷனால வாங்கிக்க முடியும், சம்பாதிச்சுக்க முடியும். ஸோ அந்த அடிப்படையை நம்ம கொடுத்துடணும் எல்லாருக்கும். அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை இறைவன் எங்களுக்கு கொடுத்திருக்கிற கொடுத்திருக்காருன்றது மகிழ்ச்சி. இப்ப வந்து கல்வி இல்லாதவங்களுக்கு கல்வி கொடுக்கணும்னா எல்லாருக்கும் கல்வி கொடுக்க முடியாது. ஸோ தகுதியானவங்களை தேர்ந்தெடுத்து அதை நாங்க பண்ணிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் திங் அது. செகண்ட் வந்து உணவு, ஆஹ் அதாவது பசின்றது வந்து ஒரு பெரிய பெரிய விஷயம். அதை நம்ம போக்குறோம்னா அது வந்து நம்ம மனசுக்கும் திருப்தி. அதாவது அந்த பசி ஆற்றிய வயிறு வந்து பாராட்டும் இல்லை, அது வந்து எங்களுக்கு ஒரு மன திருப்தி. அதனால நிறைய இடத்துல அன்னதானம் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் நிறைய கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் இன்னொரு முக்கிய பணி என்னன்னா சுற்றுப்புறத்தை வந்து நம்ம தூய்மையா வச்சுக்கணும் அப்படிங்கிறது. அது நம்ம வீட்லேருந்து ஆரம்பிச்ச விஷயம் தான். நம்ம வீட்டை எப்படி நம்ம சுற்று ஆஹ் கிளீனா வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி வெளியில நம்மளால முடிஞ்ச அளவு எப்படி ஆஹ் நம்ம அதை சுத்தமா வச்சுக்க முடியும் அப்படின்றதுல முதல்ல வந்து இந்த நெகிழி பிளாஸ்டிக்கை ஒழிக்கிறதுக்கான எங்களுடைய சில முயற்சிகளை எடுத்திருக்கோம். இப்ப இந்த பாக்கு மட்டை பிளேட்ஸ் எல்லாம் வந்து அதுக்கு ஒரு யூனிட் போட்டு அதை நாங்க தயாரிக்கிறோம். ஈரோட்ல அதை தயாரிச்சு அது நிறைய ஆஹ் விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். அது ஒண்ணு. அந்த மாதிரி எப்படி நீங்க தூய்மையா வச்சுக்க முடியும் அப்படின்ற விஷயத்த மக்களுக்கு கொண்டு சேர்க்கணும். இப்ப வந்து ஒரு சின்ன ஊரை, பெருந்தலையூர் அப்படின்ற ஒரு ஊரை வந்து தத்தெடுத்து அந்த ஊரை வந்து முதல்ல தூய்மையாக்கணும். ஏன்னா எடுத்தோடனே வந்து நம்ம நாட்டை கிளீன் பண்ணணும் அப்படின்ற முயற்சி எடுக்க முடியாது.
நல்ல யோசனை.
ஒரு ஒரு சின்ன பிளேஸ் முதல்ல வீட்டுல ஆரம்பிச்சது, நெக்ஸ்ட் ஒரு சின்ன ஊரை எடுத்து அதை தூய்மையாக்கணுன்ற பணியை மேற்கொண்டிருக்கோம்.
நன்றி மேம். ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது கேட்கும் போதே நீங்க பண்ற சேவைகள்லாம் கேட்டா. அதற்கப்புறம் மொழி ஆர்வமும் மொழியையும் வளர்க்க நாங்கள் இந்த தலைமுறைகள் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்க நினைக்கிறீங்க?
அதுதான் ஒரு ஒரு மொழி ஆர்வம் வளரணும்னா நிறைய வாசிக்கணும், நிறைய படிக்கணும். அந்த ஆர்வத்தை வளர்த்துக்க நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டாதான் அதை பத்தி வந்து நமக்கான இன்ட்ரெஸ்ட் இன்னும் அதிக அதிகமாயிட்டே போகும். ஆஹ் நிறைய வாசிக்கணும், படி புக் எடுத்து படிக்கணும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாத நிறைய கேட்கணும். இப்போ ஒரு மொழி மேல உங்களுக்கு ஆர்வம் இருந்தது, தமிழ் மேல ஆர்வம் இருந்ததுன்னா தமிழ் சார்ந்த விஷயங்கள் நிறைய வந்து நம்ம காதுல கேட்கணும். பட்டிமன்றம் கேட்கலாம். இப்ப நிறைய வந்து ஷார்ட்ஸ் அப்படி இப்படின்னு இந்த யங்கர் ஜென்ரேஷன் பாக்குறாங்க. அதெல்லாம் விட்டுட்டு பட்டிமன்றம் கேளுங்க. அதுல எவ்வளவு விஷயங்கள் புரியும். அதுவும் வந்து நகைச்சுவையா நிறைய நல்லா இருக்கும். நிறைய காமிக்கா, இப்ப காமெடியான விஷயங்கள் பிடிக்குது உங்களுக்கு, மீம்ஸ் பிடிக்குது உங்களுக்கு, ஷார்ட்ஸ் எவ்வளவா பாக்குறீங்க. ஆஹ் அது அதெல்லாம் பாக்குறதுக்கு பதில் இந்த மாதிரி பட்டிமன்றங்கள்லாம் கேட்கும்போது நமக்கு நாலு விஷயங்கள் மத்த இடத்துல மத்த ஊர்ல நடக்கிற விஷயங்களையும் தெரிஞ்சுக்க முடியும். அதை நகைச்சுவையா சொல்லும் போது அதில் உள்ள கருத்துக்கள் நம்ம மனசுல ஆழமா பதியும். ஆஹ் அந்த மாதிரி தமிழ் கே இப்ப வந்து நிறைய ஆடியோ புக்ஸ் அந்த மாதிரி எல்லாம் வந்துருச்சு. நீங்க எடுத்து படிக்கணும்ன்ற டைம் இல்லைன்னா கூட நீங்க போகும்போது வரும் அது ஆட்டோமேட்டிக்கா உங்க பிரெயின்ல ஸ்டோர் ஆயிடும், ரெஜிஸ்டர் ஆயிடும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்ல ஆடியோ புக்ஸ் மூலியமா நிறைய கேளுங்க. தமிழ் கவிதைகள் இப்ப வந்து உங்களை போய் சிலப்பதிகாரம் படிங்கன்னா உங்களால படிக்க முடியாது, அதுக்கு அர்த்தம் புரியாது. பட் அதுக்கு ஈஸியான நமக்கு புரியிற மாதிரியான டிஸ்கிரிப்ஷன், நம்ம வாழ்க்கை தத்துவங்கள் எல்லாம் அதுல இருக்கு. இப்போ எப்படி ஒரு வாழ்க்கையை வாழணுன்ற விஷயங்கள் எல்லாம் அதுல இருக்கு. ஆனா அதை நீங்க நார்மலா எடுத்து படிச்சீங்கன்னா புரியாது. பட் அது புரியிற மாதிரியான புத்தகங்கள் நிறைய வந்திருக்கு. இப்ப சயின்ஸ்லயே நீங்க இங்கிலீஷ் சயின்ஸ்ல படிக்கிற சில விஷயங்கள் புரியலன்னா அந்த சயின்ஸையே தமிழ்ல அவ்வளோ அழகா சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் இருக்கு. வாசிப்பதன் மூலம் கண்டிப்பா அந்த மொழி ஆர்வமும் அதிகரிக்கும், அதை பத்தின விஷயங்களும் நீங்க நிறைய தெரிஞ்சுக்க முடியும்.
வந்து நிறைய பேர் வந்து தமிழை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக மாட்டேங்கிறாங்க. தமிழ் என்பது பத்தாம் வகுப்புக்கு அப்புறம் தமிழ் கிடையாது, அந்த இதுலயே வந்து அந்த மைண்ட் செட்லயே வந்து இருக்காங்க. பட் வந்து தமிழ் என்பது ரொம்ப முக்கியம், முக்கியமான மொழியில தமிழ் ஒன்று. அதை வந்து நம்ம ஏன் போற்ற வேண்டும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ஓகே, மொழி ஆர்வத்தை எப்படி வளர்க்கலாம் அப்படின்றதுக்கு நான் நிறைய வாசிக்கணும் அப்படின்லாம் சொன்னேன். இப்ப வந்து இது வந்து நான் வீட்டிலேயே ஆரம்பிச்சதுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி சில விஷயங்களை வந்து நம்ம வந்து ரொம்ப ஆழமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதனுடைய அதன அதுக்கான ஆர்வத்தை ஏற்படுத்திக்கணும். எப்படின்னா ஒரு விஷயத்த நம்ம உள்வாங்கி படிக்கணும். இப்ப நம்ம எந்த விஷயம் தமிழை பத்தி படிக்கிறோமோ அதை உள் அதுல நிறைய கருத்துக்கள் இருக்கு. திருக்குறள் அப்படின்ற ஒரு புக்கு, அந்த புத்தகம் மட்டும் போதும், வாழ்க்கையோட எல்லா விஷயங்களும் அதுல அடங்கி இருக்கு. இப்ப வந்து முன்ன மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஆஹ் ஆசிரியரோ எக்ஸ்பிளைன் பண்ணணும்ன்றது இல்லை. நீங்களே பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் இப்ப கூகுள்லயே அழகான விளக்கங்கள் இன்னும் தெளிவா அழகா வந்திருக்கு. சோ அதெல்லாம் வந்து ஸ்கூல்ல தான் சொல்லி கொடுக்கணும்னு இல்லாத நீங்களே தனிப்பட்ட தனியா முயற்சி எடுத்து அதெல்லாம் படிச்சீங்கன்னா இன்னும் நல்ல தமிழை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கலாம். அதாவது ரொம்ப பழமையான தொன்மை வாய்ந்த மொழி, சிறப்பான மொழி செந்தமிழ் தமிழ் அப்படிங்கிறது, செந்தமிழான தமிழ் அப்படிங்கிற வரலாறை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு இதுக்கு மேல ஆர்வம் ரொம்ப வந்துடும். இப்ப வந்து ஒரு கவிதை நடையோ செய்யுளோ இலக்கணமோ ரொம்ப வந்து இலக்கியம் சார்ந்த புத்தகங்களை உங்களால படிக்க முடியாது, படித்தா புரியவும் செய்யாது. இலக்கணம் இது தெரிஞ்சா போதும். தமிழ தமிழ வாசிக்க ஆரம்பிச்சாலே, சின்ன சின்ன தமிழ் புத்தகங்களை வாசிக்க ஆரம்பிச்சாலே தமிழ்ல தானா ஆர்வம் வரும். இப்ப நான் வந்து பெரிய வந்து சிலப்பதிகாரமோ தொல்காப்பியமோ அப்படியெல்லாம் நான் வந்து படிச்சதில்லை சின்ன வயசுல. சின்ன சின்ன அந்த சிறுவர் மலர், வார மலர், நான் சின்ன வயசுல படிச்ச புத்தகங்கள் எல்லாம் தமிழ்ல இருந்திருக்கு. அதனால அந்த தமிழோட வார்த்தைகள் உச்சரிப்போ இதெல்லாம் அதுல கத்துக்கிட்டதுதான். இப்ப எங்க சென்னையிலயோ இல்ல சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த லா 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 இந்த வார்த்தைகளோட உச்சரிப்பே சரியா இருக்கிறது இல்ல. இதை நம்ம வாசிக்க வாசிக்க வந்துரும், யாருக்கும் வராதுன்றது கிடையாது. பட் இதை நம்ம வாசிச்சுட்டே இருந்தோம்னா தானா வந்துரும். ஒவ்வொரு வார்த்தைகள்லயும் வந்து அவ்வளவு நம்ம உடலுக்கு உடல் நலனுக்கான இதுவும் இருக்கு. நம்ம உச்சரிக்கிறது மூலியமா நம்ம ஒவ்வொரு ஆர்கனுக்கும், நம்ம ஒவ்வொரு தமிழ் எழுத்துக்கள்ல ஒவ்வொரு ஆர்கானுக்கும் எவ்வளவு ஆர்கன் எவ்வளவு ஆரோக்கியம்ன்றதும் இருக்கு. சோ இத்தனை விஷயங்கள் இருக்கு. அதை நம்ம ஒரு ஒரு விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா அதுல நம்ம ஆர்வம் எப்படி நமக்கு வரும்னா அதை படிச்சாதான் தெரிஞ்சுக்க முடியும். அதை படிக்க ஆரம்பிச்சா தானா ஆர்வம் வந்துடும்.
யானுக்கும் சமுதாய நலனுக்கும் என்ன சம்பந்தம்?
இப்போ யானுக்கு சமுதாயம், சமூகம் இதை சேர்ந்ததுதான் எல்லாருடைய வாழ்க்கையும். ஆஹ் யாருமே இதுல இருந்து விலகி நிக்க முடியாது. சோ இப்ப வந்து ஒரு தனி மனிதன் வந்து வாழ்க்கையில வெற்றி பெற்றுட்டா அதோட அவன் நிறுத்திக்க கூடாது. தன்னுடைய சுற்றி உள்ளவர்களையும் அந்த இடத்துக்கு கொண்டு வர முயற்சி பண்ணணும். ஆஹ் அதுதான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். சின்ன சின்ன விஷயங்கள். இப்ப நம்ம படிச்சுட்டோம். இப்ப நம்ம ஸ்கூல்ல டீச்சர்ஸ் எப்படி இருக்காங்கன்னா தன தன தான் தனக்கு இருக்கிற நாலேஜை மத்தவங்களுக்கு ஷேர் பண்றாங்க. அது ஒரு சர்வீஸ் தான். இப்ப வந்து இன்னொருத்தவங்களுக்கு நம்ம வந்து ஹெல்ப் பண்றதுதான் சர்வீஸ் அப்படின்றது கிடையாது. அது ஒரு பெரிய சர்வீஸ். தன்னோட நாலேஜை ஷேர் பண்ணிக்கிறது ஒரு பெரிய சர்வீஸ். உங்க எல்லாருக்கும் அந்த அறிவை புகட்டுறது ஒரு பெரிய சர்வீஸ். அந்த மாதிரி நமக்கு இருக்கிற விஷயங்களை மத்தவங்களுக்கு நம்ம ஷேர் பண்ணிக்கிறோம். படிக்க முடியலையா அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்றோம். நாளைக்கு அவங்க படிச்சு முன்னேறி ஒரு நிலைக்கு வரும்போது நம்ம அடி அடையக்கூடிய மகிழ்ச்சி வந்து வந்து ரொம்ப அது நமக்கு ரொம்ப பெருமையா இருக்கும், நம்மளால அவங்க வந்திருக்காங்க அப்படின்றது. அந்த மாதிரி சுற்றியுள்ள சமூகத்தையும் நம்ம முன்னுக்கு கொண்டு வரணும். இப்போ நம்ம ஓரளவுக்கு நல்லா இருக்கோம்னும் போது அதை தான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வீட்டுல நம்ம சுத்தமா வச்சுக்கிறோமா, நெக்ஸ்ட் வேற எங்க சுத்தமா வச்சுக்க முடியும் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சின்ன ஊர் எடுத்து பண்றோம். இப்ப வந்து நம்ம குழந்தைக்கு நம்மளால கல்வி கொடுக்க முடியுது, வேற எந்த குழந்தைக்கு கல்வி கொடுக்க முடியும் அப்படின்னும் போது சின்ன சின்ன விஷயங்களை நாங்க பண்ணிட்டு இருக்கோம். நம்ம குழந்தைக்கு நம்மளால சந்தோஷத்தை கொடுக்க முடியுது, மத்த குழந்தைக்கு எப்படி ஒரு சந்தோஷத்தை கொடுக்க முடியும் அப்படின்னு. இப்போ யான் ஃபவுண்டேஷன்ல ரீசெண்டா நாங்க ஒரு ஒரு ஆக்டிவிட்டி பண்ணோம். அதாவது பழங்குடியினர் இருக்கிற ஈரோட்ல பழங்குடியினர் ஊருக்கு ஊருக்கெல்லாம் போய் அங்க நிறைய பழங்குடியினர்கள் இருக்காங்க. படிக்கிற ஆர்வம் வந்து குழந்தைங்களுக்கு அதிகமா இருக்கு, ஆனா அதற்கான வசதிகள் இல்லை. எல்லாம் மலைப்பகுதி, மலைக்குள்ள எங்கேயோ வீடு இருக்கும் எல்லாம். ஆனா ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னா, நம்ம கவர்மெண்ட் வந்து எல்லா பழங்குடியின மக்களுக்கும் அவ்வளவு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் கட்டி வச்சிருக்காங்க. அந்த ஆர்வத்தை குழந்தைங்களுக்கு ஏற்படுத்தணும். நிறைய பேர் போறாங்க, பட் அவ்வளோ ரெகுலரா போறது இல்லை. ஸோ அந்த அட்டெண்டன்ஸை இம்ப்ரூவ் பண்றதுக்கு நாங்க ஒரு முயற்சி எடுத்தோம். இப்போ வந்து ஒரு ஒரு விஷயத்துக்கு நீங்க எப்படி ஆசைப்படுவீங்க? இப்ப வந்து ஒரு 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 சின்ன ஆசைன்னா உங்களுக்கு என்னன்னு சொல்ல முடியும்? ஒரு எக்ஸாம்பிளுக்கு கேட்கிறேன்.
உணவு.
சின்ன ஆசைனா எது, பெரிய ஆசைனா என்ன? இப்ப திடீர்னு ஒரு சின்ன ஆசைய சொல்லுங்க, பெரிய ஆசையை சொல்லுவீங்கன்னா என்ன சொல்லுவீங்க?
சின்ன ஆசை என்றால் ஒரு சாக்லேட்ல ஆரம்பித்த உணவுப் பொருள் அப்படின்னு சொல்லலாம்.
ம்
பெரிய ஆசை என்பது ஒரு காசை வைத்து வாங்கக்கூடிய பொருள் மிக செலவாகும்.
ஓகே, ஒரு ஒரு பெரிய வீடு வாங்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குமா?
ம் ஆசை.
இல்ல இந்த கண்ட்ரி போகணும் அந்த அப்படின்ற ஆசை.
ஆசை.
இதெல்லாம் இப்படி ஆசைப்படுறதுக்கு முதல்ல அந்த விஷயத்தை பத்தி நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்ப வந்து ஆஸ்திரேலியா போகணும் அப்படின்னு ஆசைப்படணும்னா ஆஸ்திரேலியான்னு ஒரு கண்ட்ரி இருக்கு, அதுக்கு எப்படி போகலாம்? ஃபிளைட் மூலியமா போகலாம். அப்போ ஃபிளைட்ல போகணும்னு ஆசைப்படணும். ஸோ இந்த விஷயத்தெல்லாம் பத்தி தெரிஞ்சிருந்தாதான் ஒரு ஆசையே வரும். இப்போ வந்து ஒரு ஒரு பெரிய வீடு கட்டணும்னு நினைச்சோம்னா அந்த வீடை நம்ம எங்கேயாவது பார்த்திருப்போம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்படுவோம். ஸோ ஒரு எக்ஸ்போஷர் இருந்தாதான் நம்மளோட ட்ரீம்ஸ் வந்து பெருசாயிட்டே இருக்கும், நம்ம கனவுகள் பெருசாயிட்டே இருக்கும். அப்போ அந்த ஒரு எக்ஸ்போஷரை அந்த சில்ட்ரனுக்கு கொடுக்கணும்னு நாங்க ஆசைப்பட்டோம். அந்த மலைவாழ் பகுதி மக்களுக்கு, அந்த குழந்தைங்களுக்கு நல்லா படிக்கிற பசங்க அவ்வளவு பேர் இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு வந்து உலகம்னா என்ன தெரியாது. ஏன்னா அவங்க அந்த ஈரோடு அந்த ஒரு சின்ன அந்த கிராமத்துக்குள்ளேயே வாழ்ந்துட்டு வராங்க. அவங்கள வந்து நாங்க ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை வந்து சில்ட்ரனை வந்து அவங்க கிட்ட போயிட்டு பேசி இந்த மாதிரி அவங்கள ரெகுலரா வரணுன்ற ஒரு முயற்சி தான் இது. ஸ்கூலுக்கு வரணுன்ற முயற்சிக்காக நிறைய அவங்க கிட்ட பேசி அவங்களோட குடும்பத்தை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நாங்க என்ன பண்ணோம்னா அவங்களுக்கு ஒரு டெஸ்ட் எல்லாம் வச்சு அதுக்கப்புறம் தான் அவங்கள ஷார்ட் லிஸ்ட் பண்ணி எடுத்தோம். எல்லாரையும் எல்லா நல்லா படிக்கிறவங்களையும் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அதுல எந்தெந்த குழந்தைங்களுக்கு ஒரு ஒரு வித்தியாசமா இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு எடுத்து அவங்கள வந்து ஒரு விமான பயணம் வந்து கூட்டிட்டு வந்தோம். ஆஹ் அதான் அங்க ஏதாவது ஈரோ கோயம்புத்தூர்ல இருந்து சென்னைக்கு கூட்டிட்டு வந்து இங்க வந்து அவங்கள இது அருங்காட்சியகம் கூட்டிட்டு போனோம். ஆஹ் அதுக்கப்புறம் பீச் கூட்டிட்டு போனோம். அப்புறம் ஒரு கார்பரேட் ஆஃபீஸ் எப்படி இருக்கும்னு காமிக்கிறதுக்கு கூட்டிட்டு போனோம். ஸோ இந்த மாதிரி சில இடங்கள்லாம் கூட்டிட்டு போய் அவங்களுக்கு ஒரு எக்ஸ்போஷர் கொடுத்தோம். இப்போ வந்து மாணவர்களின் கண்களின் முன்னே இனி விமான பயணமும் வெளி உலகமும் ஆச்சரியமும் ஆரவாரமும் ஆனந்தமும். இப்போ வந்து அந்த ஊர்ல இருக்க மத்த பசங்க இவங்க ஸ்கூலுக்கு போனா ஃபிளைட்ல போக முடியுதா அப்படின்ற ஒரு ஆசை வருது அவங்களுக்கு. அப்போ இது மாதிரிலாம் நம்ம போனோம்னா ஒரு சின்ன ஆசை அங்க தூண்டுற விஷயம் தான். இப்ப வந்து மேபி அது ஒரு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இருக்க பசங்க அதை ஒரு ஆர்வமா வச்சு பள்ளிக்கு வருவாங்க அப்படின்ற ஒரு சின்ன முயற்சி தான் இது.
இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பத்தி ஒரு எக்ஸ்போஷர் இருந்தாதான் நம்ம அதுக்கு அதுக்கு மேல பெருசா ஆசைப்பட முடியும். அந்த எக்ஸ்போஷரை நம்ம கொடுக்கணும். இப்போ உங்களுக்கு வந்து உங்க பெற்றவங்க கொடு உங்களை பெற்றவங்க கொடுப்பாங்க, அதே மாதிரி என் குழந்தைக்கு நான் கொடுக்க முடியும். இல்லாதவங்களுக்கு, அதாவது அதாவது பேரண்ட்ஸுக்கு எக்ஸ்போஷர் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி சுத்தி இருக்கவங்க கொடுக்கணும். அப்போ அந்த குழந்தைங்க தானா நல்லா வளருவாங்க. ஸோ அதுக்கான விஷயங்களை தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சமுதாய பணின்னும் போது இந்த மாதிரி சுற்றுப்புறத்தை எந்த அளவுக்கு தூய்மையா வச்சுக்க, இந்த நெகிழியை ஒழிக்கிறது, எங்கெங்கெல்லாம் நம்மளால பயன்படுத்தாத இருக்க முடியுமோ அங்கெல்லாம் பயன்படுத்தாத இருக்கிறது, மரம் நடுறது. இன்னைக்கு உலக வெப்பமயம்னு பேசிட்டு இருக்கோம். எதனால உலக வெப்பமயமா இருக்கு? அதை நம்ம கண்ணுக்கே தெரியுது. ஸோ அதுல நம்ம என்னெல்லாம் பண்ண முடியும், எங்கெல்லாம் நம்மளால செடி மரம் வளர்க்க முடியுமோ அங்கெல்லாம் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு.
தூண்டு விடுவது என்பது ஒரு நல்ல முயற்சி. ஏனால் பல் குழந்தைகளுக்கு மிகவும் அது வந்து ஒரு பெரிய ஆசைதான், ஒரு பெரிய கோலா வந்து இருக்கும். அதனால இது வந்து நிறைய அட்டண்டன்ஸ் வருவதற்கு ஒரு நல்ல செயல் அப்படின்னு நான் நினைக்கிறேன் மேம். ஓகே, கடைசி கேள்விக்கு போயிடலாம் மேம். பசங்களுக்கு உங்கள் அறிவுரை என்ன?
இந்த காலத்து பசங்களுக்கு அறிவுரைன்னே சொல்ல முடியாது. அறிவுரை சொன்னாலும் பிடிக்காது, ஆஹ் எடுத்துக்க மாட்டாங்கன்றதை விட பிடிக்கிறது இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஒரு ஒப்பீனியன்ஸ் வேற விதமா இருக்கு. ஆஹ் அறிவுரைன்னு சொல்ல முடியாது. அதாவது படிப்பு அப்படிங்கிறது, கல்வி அப்படிங்கிறது என்னன்னா புத்தகம் படிப்பது மட்டும் கல்வி அல்ல. பார்க்கிற விஷயங்களை, அப்சர்வ் பண்ற விஷயங்களை எல்லாத்தையும் நம்ம உள்வாங்கிக்கணும். இப்போ வந்து ஒரு ஊருக்கு போறோம் அப்படின்னா என்னெல்லாம் பார்க்கிறோம், அங்க இருக்கிற மக்கள், அவங்களுடைய ஆஹ் அவங்க எப்படி த- அவங்க வாழ்க்கையை வாழ்றாங்க. இப்போ கார்ல டிராவல் பண்ணும்போதே எந்தெந்த ஊரு, எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. அந்த மாதிரி நம்ம வெளியில போகும்போதோ நம்ம நாலு பேரோட பேசும்போதோ நிறைய விஷயங்களை வந்து அப்சர்வ் பண்ணி தெரிஞ்சுக்கணும். தெரியலன்னா ஓப்பனா கேட்கணும். அது ஒண்ணுதான் நான் இந்த தலைமுறைக்கு சொல்ல, அதான் நமக்கு தெரியும் அப்படின்னே யங் ஜெனரேஷன் இருக்காங்க, அப்படி கிடையாது. இப்ப எனக்கே நான் சொல்றேன், எனக்கே எல்லாம் தெரியாது. கல்வின்றது நம்ம வாழ்க்கை ஃபுல்லா நம்ம கத்துக்க வேண்டிய விஷயங்கள் இருந்துகிட்டே இருக்கு. கடைசி மூச்சு வரலையும் நம்ம அறிவை வந்து நம்ம வளர்த்துக்கிட்டே தான் இருக்கணும். அறிவுக்கு நம்ம தீனி போட்டுக்கிட்டே தான் இருக்கணும். அதாவது ஒரு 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 பெட்டிக்குள்ள உங்களுடைய மூளையை வந்து அடக்கிடாதீங்க. இந்த தலைமுறைக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம் அதுதான். அதாவது ஒரு கணிப்பொறிக்குள்ளேயோ ஒரு சின்ன அந்த ஆஹ் கைபேசிக்குள்ள உங்களுடைய அறிவை வந்து அடக்கிடாதீங்க. வெளி உலகத்துக்கு வாங்க, வந்து இந்த உலகத்துல உள்ள மக்கள், இந்த சமுதாயம், இந்த சமூகம் எப்படி இருக்குன்றத நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. அதுதான் முக்கியமான விஷயம் இந்த தலைமுறைக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறது.
நன்றி.
நன்றி. Thank you Aarush.